தவெக தலைவர் விஜய் பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தொகுதி வாரியாக பரிசு மற்றும் ஊக்கத்தொகையை மூன்றாவது ஆண்டாக வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இந்த ஆண்டு பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள பூஞ்சேரி பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதியில் பாராட்டு விழா இன்று நடைபெறுகிறது. மூன்று கட்டமாக பாராட்டு நடைபெறுகிறது. இதில் முதல் கட்டமாக அறுநூத்தி எழுபத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளன. இந்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பரிசுகள், சான்றிதழ்கள், பரிசு தொகை ஆகியவற்றை வழங்குகிறார். இதில் பதினாறு மாவட்டங்களில் இருந்து எண்பத்தி எட்டு தொகுதிகளை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக காலை ஏழு மணி முதலே மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள், தவெக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சி நடைபெறும் நட்சத்திர விடுதிக்கு வருகை தந்தனர். இவர்களுக்கு நுழைவு பாஸ்கள் வழங்கப்பட்டு அதனை பவுன்சர்கள் பரிசோதனை செய்து நிகழ்ச்சி நடைபெறும் ஹோட்டலுக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். விழாவில் சுமார் இரண்டாயிரம் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தவெக தலைவர் விஜய் காலை ஒன்பது இருபது மணிக்கு விழாவிற்கு வந்தார். விழாவுக்கு வந்திருந்தவர்களை நிர்வாகிகள் வரவேற்றனர். முன்னதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தேங்காய் உடைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அவர் நிகழ்ச்சியை வழிபட்டு தொடங்கி வைத்தார் என்று கூறினார். விஜய் வருகையை தொடர்ந்து நிகழ்ச்சியானது களை கட்டியுள்ளது. பாதுகாப்புக்காக போலீசார் போடப்பட்ட நிலையில் அடையாள அட்டை உள்ள வாகனத்திற்கு மட்டுமே உள்ளே அனுமதி என்று கூறப்பட்ட நிலையில் பவுன்சர்கள் அடையாள அட்டை இல்லாத வாகனங்களை திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதனால் அவர்கள் அனைவரும் சாலையில் வாகனங்களை நிறுத்தி வருகின்றனர். இதனால் போலீசாருக்கும் பவுன்சர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த கல்வி விருது விழா மூன்று கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக இன்றும், அடுத்த இரண்டாவது கட்டமாக ஜூன் நான்காம் தேதியும், மூன்றாவது கட்டமாக ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதியும் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தவெகவினர் செய்து வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மண்டபத்தில் தவெக கொடிகள் எதுவும் வைக்கப்படவில்லை. இதற்கு மக்கள் பலரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். மாணவர்கள் அனைவரும் விஜயை காண மிகவும் ஆர்வமாக உள்ளனர். மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்காக உணவுகள் அனைத்தும் தயாராகி வருகிறது. விழா அரங்கிற்கு வந்த விஜய் அங்கிருந்த மாணவர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். நிகழ்ச்சி நடைபெறும் மேடைக்கு விஜய்க்கு தவெக நிர்வாகிகள் அனைவரும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளுக்கு வணக்கம் என உரையை தொடங்கினார் விஜய். அவர் பேசுகையில், உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. படிப்பில் சாதிக்க வேண்டும், அதை நான் மறுக்கவில்லை. நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிக்காதீங்க.
அவ்வளோ மன அழுத்தம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நீட் மட்டும்தான் உலகமா? நீட் தேர்வை தாண்டி இந்த உலகம் மிக பெரியது. அனைவரும் ஜனநாயக கடமையை சரியாக செய்ய சொல்லுங்கள். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இதுவரை ஊழலை செய்யாதவர்களை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. பணம் வாங்காதீர்கள் என்று சொன்னேன், அதனையே கடைபிடிங்க. வரும் ஆண்டிலும் பணத்தை வந்து கொட்டுவார்கள். அதெல்லாம் உங்க பணம் தான். அதில் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கே தெரியும். தேர்தலில் பணம் வாங்குவதை ஊக்குவிக்காதீர்கள். பெற்றோர்களுக்கு ஒரு கோரிக்கை, குழந்தைகள் மீது எதனையும் திணிக்காதீர்கள். அவர்களுக்கு பிடித்ததை படிக்க வையுங்கள். சாதி மதம் தொடர்பாக அந்த பக்கமே போயிடாதீங்க. சமீபத்திய தேர்வில் பெரியார் மீதே சாதி சாயம் தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உலகத்தில் எது சரி எது தவறு என்பதை பகுப்பாய்வு செய்து பார்த்தாலே போதும். ஒரு குழப்பம் இல்லாத தெளிவான வாழ்க்கை வாழலாம். டெக்னிக்கல் மற்றும் அறிவியல் பூர்வமாக சிந்தியுங்கள். ஏற்கனவே வந்துவிட்ட ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களை எதிர்கொள்வதற்கு அதுதான் ஒரே வழி. எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா என்கிற பாசிட்டிவ் அப்ரோச்சோடவே செல்லுங்கள். தைரியமா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று விஜய் பேசினார். விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறார்கள். தொழிலாளர்கள் சாதி மதம் பார்த்தா பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். இவ்வளவு ஏன், இயற்கை அம்சங்களான வெயில் மழையில் சாதி இருக்கா, மதம் இருக்கா? போதைப் பொருட்களை எப்படி ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே போல் சாதி மதத்தையும் தூரமா ஒதுக்கி வச்சிடுங்க. அதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரம் பேர் அமர்ந்து சாப்பிடும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தவெக சார்பில் நடத்தப்படும் கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்கு விதவிதமான அறுசுவை உணவு வழங்கப்படுவது வழக்கம். இதே போல இன்று மாமல்லபுரத்தில் நடைபெற்ற கல்வி விருது வழங்கும் விழாவில் என்ன உணவு வழங்கப்படுகிறது என்ற ஆவல் எழுந்துள்ளது. அதன்படி விழாவில் பங்கேற்றவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மதியத்திற்கு இருபத்தி நான்கு வகையான சைவ உணவு தயார் செய்யப்பட்டு வருகிறது. இதில் பாதாம் katli, spring roll, baby cuts sixty five, காளான் பிரியாணி, தயிர் ரைத்தா, ஆலு சப்ஜி, உருளைக்கிழங்கு காரைக்கறி, ருமாலி ரொட்டி, பால் பாயசம், ஐஸ்கிரீம், சாம்பார், ரசம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு வகையான சைவ உணவுகள் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இதே போல இதற்கு முன்பு இரண்டு முறை நடைபெற்ற கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் பல்வேறு வகையான அறுசுவை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.